கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 1:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தால் கர்த்தர் நம்மை எவ்வண்ணமாய் நடத்துகிறார் என்பதை நாம் வசனத்தின் மூலமாக ஆழமாய் தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வேதத்தை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, கர்த்தருடைய வேதம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது, கர்த்தருடைய வேதம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகிற, உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஒரு புதிய கிருபையை, ஒரு புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற இந்த வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு, இந்த பரிசுத்த வேதாகமத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதை விருப்பத்தோடு கூட பிரியத்தோடு கூட தியானித்தால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தால் கர்த்தருடைய வசனத்தை நித்தமும் பிரியத்தோடு கூட வாசிப்போம், அதன்படி நடப்போம். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைவுகளை எல்லாம் எடுத்து போட்டு அவர் நிறைவை உண்டு பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவர் உங்களை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்ல போகிறார். ஒருவேளை செழிப்புள்ள காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படுகிற ஒரு அனுபவம், உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அதிகமாய் உதவி செய்கிறார். எனவே கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமாயிருப்போம், வேதத்தின்படி நடப்போம். நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்திலே காத்திருக்கவும், இந்த வேதத்தை நன்றாய் வாசித்து ஆராய்ந்து பார்க்கவும், அவைகளாலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவும், ஆண்டவரே உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய வேதம் குறைவற்றது என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நிறைவை உண்டு பண்ணும். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் மகிழ்ச்சியும் நிரம்ப காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.